ஏன் மாடத்தியாக்கா இன்னுமா இப்படி ஊர் ஊரா ஊர் ஊரா முறுக்கு போடணும்னு இந்த வழக்கம் வச்சிருக்காவா? அது அந்த காலத்துல அப்படி போட்டாவா, பிள்ளைய கூட்டு போனா என் பிள்ளைய கூட்டு போற நாலு பெரிய ஆளுக்கு சொல்லி முறுக்கு பலன் கொடுத்துட்டு வராவா. இப்பமா போடுறாவ. என்ன வெயில் அடி, இந்த வெயில யார் வீட்டுல போய் எங்க போய் இருக்க, மத்தியான வெயில யார் வீட்டுல இருக்க போற? இந்த ஊர் பெரிய ஊரா சின்ன ஊரா மாடத்தியாக்கா? யாத்தா சும்மா இருங்க, சத்தமா சொல்லாங்க, யாரு காதுன்னு கேட்டா சண்டைக்கு வந்துருவாவா. நாங்க முறுக்கு தரும்போது நல்லா வாங்கி திங்க தெரிஞ்சதுல, இப்ப நீங்க தரதுக்கு உங்களுக்கு வலிக்கு அப்படின்னு கட்டுவிடாவா. இந்த ஊர்ல எல்லா கட்டும் செய்யணும், எல்லா வழக்கம் உண்டு, எல்லாம் செய்யலன்னா அப்புறம் சண்டைக்கு வந்துருவாங்க. சண்டைக்கு நாங்க திரும்ப வாங்கி திங்க நல்லா இருந்துச்சு, இன்னைக்கு உங்களுக்கு தரது கை வழங்க மாட்டேங்க கையா அப்படின்னு மானங்கட்டு கறி கட்டுவிடாவத்தா. வாயை மட்டும் சும்மா இருங்க, நான் போய் கொடுத்துட்டு வருவோம். ஏக்கா ஊடு ஊடா கொடுக்கணும், இல்ல ஒரு வீட்டுல வந்து மொத்தமா கொடுத்துட்டு இருந்தா ஏன் கொடுத்து கூடாதுல? அந்த ஊர் பெரிய ஊரா சின்ன ஊரா நிறைய ஊடல் இருக்குமோ? என் அப்பா வெயில் வர என்ன வெயில் அடிக்கு, வெயில வெளியே தலை காட்ட முடியல, என்னன்னு வெயில் வந்து கொடுத்துட்டாருன்னு தெரியலையப்பா. எங்க கோபால நல்ல பையனு பொண்ணை கொண்டு திணிச்சிட்டே இல்ல, திணிச்சு பாருல சும்மா இருக்கல. இப்ப கோபால் பிள்ளைய பார்த்துட்டு வேண்டாம் வேணாம் அப்படிதான் வீட்டுல சண்டை வேண்டாம் கேட்காம நல்ல மருமகன் விட்டுறக்கூடாது. இந்த மருமனுக்கு பொண்ணை கொடுத்து கெட்டிச்சு நல்லா கெட்டிச்சு விட்டு இப்ப மாப்பிள்ளை ஊரு பார்க்க உங்களுக்கு வருத்தமா இருக்கா? ஊர்லாம் சின்ன ஊர் தான், வாங்க ஒவ்வொரு வீட்லயும் வந்து முறுக்கு பார்த்தாலும் கொடுத்துட்டு வருவோம். இன்னைக்கு சுத்தி பார்த்தா சுத்தி பார்த்தபடி மாதிரி என்னைக்கு அறுபது எங்க ஊருக்கு சோழி சொல்ல அங்க வீட்டுல சோழி பார்க்க நேரம் இருக்குங்க, வர நேரம் இருக்காது. வாங்க வாங்க போய் போயிட்டு வருவோம். ஏக்கா உங்க ஊர்ல நல்ல மழை பெஞ்சிருக்கு போலன்னா நல்ல பச்சை பச்சைன்னு தெரியுது. எங்க ஊர்ல ஒரு இடம் பச்சையும் வாங்க முடியாது, பூரா காத்தெடுத்து ஒரே புழுதியா பறக்கும், மழையும் இல்ல ஒண்ணும் இல்ல, குடி தண்ணிக்கு ரொம்ப சங்கடப்படுதான். உங்களுக்கு நல்ல மழை பெஞ்சு பச்சை பச்சைன்னு இருக்கு. ஏத்தா ஊடெல்லாம் என்ன பெருசு பெருசா கட்டிட்டு இருக்கான்னு. சரி எந்த ஊர்ல எந்த வீட்டுல இருந்து கொடுக்கணும், ஒரே ஆளையும் காணாம மத்தியான வெயில்ல இப்படி போட்டு எங்களை போட்டு அலக்கடிக்கல, பழம் கொடுக்கணும் முறுக்கு கொடுக்கணும். இப்ப எந்த வீட்டுல ஃபர்ஸ்ட் கொடுக்கணும்? போங்க முன்னாடி நீங்க போங்க, நாங்க பின்னாடி வர நாயில இருந்து கிடந்தா கடிச்சு விடுவாங்க. ஏக்கா எல்லார் வீட்லயும் வைக்கணுங்க சீனி பழம். ஆள் இல்ல ஆள் இருக்குன்னா இல்ல, ஒவ்வொரு வீட்லயும் கதவை தட்டி ஆள் இருந்தா கையில கொடுக்கணும், ஆள் இல்லைன்னா வாசப்படியில வச்சுட்டு வரணும். சீனி பழம் முறுக்கு வெத்தலை எல்லாம் வச்சுட்டு வரணும். அதான் சீனி பழம் கொடுக்காம தான் சும்மா பாக்குதாள் கையில எல்லாம் கொடுத்துட்டானே அப்புறம் நாளைக்கு எனக்கு தரல உனக்கு தரலன்னு ஆவலாதி ரொம்ப ஆயிரும். ஆவலாதி காட்ட முடியாது. நீங்க உங்க பாட்டம் பிள்ளைய கூட்டு போயிருவேல. இங்க இருக்க ஆள் கோபால ஆவலாதி காட்ட தீராது. எங்க பார்த்தாலும் எல்லாம் கோபால உன் படலி வளகா பண்ணி கூட்டு போயிருக்கா, எங்களுக்கு சீனி முறுக்கு தரல எங்களுக்கு சீனி முறுக்கு தரல நான் உயிரை வாங்கிறாங்க. அதனால எல்லாரும் கொடுத்துட்டு போங்க. ஏக்கா இந்த வீட்டுல ஆள் இல்லை, இப்ப இந்த வீட்டுல என்ன செய்யணும்? வாசல் வச்சுட்டு போயிருவோமா? வேணா ஒரு தடவை கூப்பிட்டு பாருங்க யாரும் வராங்கன்னு பாக்கும். ஏக்கா இந்த வீட்டுல நான் சத்து கொடுக்க மாட்டாங்க. அந்த பொம்பளை ஒண்ணுக்கு ஆமாண்டா, வெறும் மோசம், வெறும் தீ கொளுத்தி. யாரை பத்தியா எங்க குறைச்சலான்னு அலைவா. ஒரு நாள் குளிக்கும் போது என் வீட்டு தண்ணியை விட்டு விட்டு வந்துட்டான். அதுக்கு எப்படி என் வீட்டுக்கிட்ட வான் தண்ணி வரலான்னு ஒரே சண்டை. தெருல வர தண்ணிக்கு சண்டை போடவா. ஒரு மூதி ஒண்ணுக்கு ஆமாண்டா இவா மூதி. அந்த அதுல படியில வச்சுட்டாங்க முறுக்க. நம்ம போவோம் அடுத்த வீட்டுக்கு. ஏக்கா எங்க மச்சான் எவ்வளவு ரூபாய் கொடுத்து பழம் சீனி முறுக்கெல்லாம் வாங்கிட்டு இருக்காரு. இப்படி தெருல வச்சோமா இப்படி வீட்டு வாசல்ல வச்சோமா இது காக்கா குருவியெல்லாம் தின்னுட்டு போயிருமே. இது நம்ம வச்சுட்டு திரும்ப உள்ள காக்கா எல்லாம் தூக்கிட்டு வருமா முறுக்கெல்லாம். இதுக்கு போட்டு வைக்கணும் வைக்கணும். அது வச்சிருக்காங்களோ வைக்கணும். அந்த ஆளுக்கு என்ன தெரியும்? சும்மா நீங்க அந்த ஆளு தீ கொளுத்தீங்களா? என் மருமண்டல போய் சண்டை போடுவோம் அந்த ஆளு. இங்க பாருங்க சொல்லி வாய முடியல, அதுக்கு முன்னே காக்கா வந்தாச்சு. வச்சுட்டு திரும்ப கூட தெரியல. ஒரு காக்கா ஓட்டு மேல வரக்கு ஒரு காக்கா நல்லா திண்ணையில உட்காந்துருக்கு. இது பூரா காக்கா தான். நம்ம வச்சுட்டு அடுத்த வீடு போனோம்னா காக்கா பூரா பிச்சு போட்டு திண்டு பாப்பது. இதுக்கு போட்டு வைக்கணும் வைக்கணுங்க. என் பெரிய சங்கடப்பட்டு பூரா வாங்கி கொண்டு வந்தாருங்க. பூரா காக்கா குருவியால் தான் திங்கு இந்த ஊர்ல. வீட்டுக்குள்ள யாருங்க? வீட்டை விட்டு வெளியே வாங்க. வெளியே சீனி பழம் வச்சிருக்காங்க. காக்கா வேற ரொம்ப அட்டிலே மருந்து வந்து சீனி பழத்தை எடுத்துக்காங்க. அப்புறம் வைக்கலன்னு கோபால பார்த்து சண்டை போடாதீங்க. ஓ வீட்டுக்குள்ள யாரு வெளியே வாங்க. ஏக்க சும்மா நடந்து கத்திட்டு கிடக்காங்க. வாங்க போ, வைக்க வேண்டிய மாதிரிக்கு வச்சாச்சா. எடுத்தாலும் சரி எடுக்காம போட்டாலும் சரி, காக்கா தின்னா தின்ட்டு போயிருக்கு. நம்ம என்ன செய்ய? நம்ம இப்படி ஒவ்வொரு வீட்டு வாசலையா நின்று காவை காத்துட்டு இருக்க முடியுமா? நீ எத்தனை வீடு இருக்கு, எல்லா வீடும் வச்சு நாங்க எங்க ஊரை பார்த்து போகணுமா? உங்க ஊர்ல காக்கா வரட்டிட்டு இருக்கு எங்களுக்கு சுவாலி. வாங்க வாங்க அடுத்த வீடு போவோம். நானே உடம்பு சரியில்லை, இப்பதான் செத்திய பரவாயில்லாம இருக்கேன். அதுக்கு முன்னாடி என்கிட்ட பல பெட்டி தள்ளிக்கல. நீங்க காரியமா ஒரு ஆள் முறுக்கும் ஒரு ஆள் சீனி வத்தையும் எடுத்துக்கிட்டே கணம் இல்லாத இந்த வாழைப்பழம் பண்ணி கிடந்தாலும் கிடக்கு. எனக்கு சமைக்க கழியல. எனக்கு கொஞ்சம் என்ன மாத்தி வாங்கிக்காங்களா செத்தி நேரத்துக்கு.
ஒரு 4 வீடு கொடுக்கதான் பழம் கலந்தாலும் இருக்கும் மாதிரி பழம் குறைய குறைய வெயிட் குறைஞ்சிரும். இன்னும் 4-5 வீடு தான் கிட்ட கொடுத்தாச்சு. வாங்க வாங்க கொடுத்துட்டு போவோம். நேரம் வரதா போதா, நல்ல நேரம் முடியும்னு வேன்ல ஏத்தன்னு சின்னதா வாங்க வாங்க போவோம் சீக்கிரம். ஓ செல்லதாயக்கா, ஓ செல்லதாயக்கா, என்ன சத்தமே கொடுக்க மாட்டாக்கா, எங்க இருக்கா? ஓ செல்லதாயக்கா, சீனி முறுக்கு வந்து வாங்கிக்காங்க. ஓ செல்லதாயக்கா, ஏன் மாடத்தியக்கா என்ன பெரியங்கயமா அலையுத? அங்க வளகாப்பு வீட்டுக்கு போறேன்னு இங்க பெரியங்கம்மா தெரு தெருவா அலையுது. சரி சரி, இது யாருக்கு? சின்னதாய்க்கா வளகாப்பு பண்ணதால அதுக்கா சீனி பழம் முறுக்கு கொடுக்க வந்திருக்கீங்களே, சரி கொண்டாங்க. ஏ செல்லத்தாய், நீ சரியான விடாக்கல்லி, நீ வீட்டுல இருந்து வளகாப்பு போறேன் போறேன்னு கடைசி நேரத்து போகாம வீட்டுல வந்துட்டியா? நான் நீ போறேன்னு நானும் வந்து அங்க வந்து பார்த்தா ஒன்ன காணோம். நான் மட்டும் அங்க போய் நிக்கேன். அவன் சும்மா என்னடானா சீனி பழம் முறுக்கு போட ஆள் இல்ல, நீ போக மாட்டே நீ போக மாட்டே நீ போக மாட்டே என்ன பூச்சி மொழி என் தலையில பெட்டி ஏத்தி விட்டா. சரி என்ன செய்ய, வேற ஆள் இல்ல, நம்ம சின்னதாய்க்கெல்லாம் நம்ம அதெல்லாம் சேர்ந்துட்டு நானும் பெட்டி தூக்கிட்டு வந்துட்டேன். ஏன் மாடத்து என்ன 2 முறுக்கு தர, கூட 4 முறுக்கு தந்தானே இது என் பிள்ளைக்கே காணாத. 2 முறுக்கு தர, 2 முறுக்கு கூட 4 முறுக்கு தந்தா நீ என்ன குறைஞ்சா அப்புறம் கயிறு போட்டு வாங்கியிருக்கேன், கோபால் மாமனார் வாங்கியிருக்க, கூட 4 முறுக்கு தா, அரிசி முறுக்கு சாப்பிட நல்லா அருமையா இருக்குமே, கூட 4 முறுக்கு தா, கை விளங்கி கொடுன்னு எல்லாத்துக்கும் ஒத்தத்து முறுக்கு நீட்டிட்டு அலையாத. இங்க கூட குறைய முறுக்கு போட்டு தரதுக்கு இங்க நிறைய முறுக்குலாம் எடுத்துட்டு வரல. அயல சரியா தான் கொண்டு வந்திருக்காங்க கோபால் மாமனார். நாங்களும் சரியா தான் இங்கேயும் எடுத்துட்டு வந்திருக்கோம். உனக்கு கூட 4 முறுக்கு ஆனா கடையில ரூபா கொடுத்து வாங்கிக்கோ. உன் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுப்பல, அப்ப ஒவ்வொரு வீட்டு 10 முறுக்கு 15 முறுக்கு வச்சு கொடு. இங்க அவ்வளவுதான் இருக்கு, அவ்வளவுதான் தர முடியும், போ உன் வீட்டுக்கு. அங்க எத்தனை வீட்லயே ஆள் இல்லாம சும்மா வாசல் வச்சுட்டு வரா. காக்கா தூக்கிட்டு என் வீட்டு மாடியில போட்டு முறுக்கு தின்னு. என்னடா காக்காலாம் முறுக்கு திங்க, யார் முறுக்கு கொடுத்துருக்கா காக்காக்கு அப்படின்னு பார்த்தா நீ தான் வீடு விட காக்கா கொடுத்துக்கிட்டு அலையிற. எனக்கு 2 முறுக்கு தானே உனக்கு வலி எடுக்குன்னு. அங்க பெட்டியில எத்தனை முறுக்கு நொறுங்குன முறுக்கு கிடக்கால 4 முறுக்கு அள்ளி தானே உனக்கு கையே விளங்காத ஒன்ன கொண்டு விட்டுருக்கா பாரு முறுக்கு கொடுக்கணும்னு. அது சரியான அளவா தான் விட்டுருக்கா. சும்மா அவளை சின்ன தண்ணில அமைஞ்சவா இல்லாத ஒன்ன விட்டுருக்கா. உன்னை யாரும் கேட்க முடியா, வாயத்தை நீ ஒரு கடி கடிச்சிருவ, முறுக்கு மிச்சமாயிரும் உன்ன காரியமா தான் விட்டுருக்கா. அதான் நீ முறுக்கு தர மாட்டேக்கா கை விளங்கி ஆளை பாரு ஆளவா வீட்டுக்கு பெட்டி நிறைய அள்ளிட்டு போகல அப்ப இருக்கு உனக்கு. சரி சரி, இங்க 2 முறுக்கு தந்தனே ஏன்ட்ட சண்டை போடாத. அங்க வளகா வீட்டுல பாத்திரங்களும் ஆள் இல்லையா, உன்னதான் சும்மா வர சொன்னா. போ போய் பாத்திரம் கழுவிட்டு அவட்ட ஒரு பெட்டி முறுக்கு வாங்கிட்டு போ. அது தரலாம் குடுமையை பிடிச்சி ஆட்டு போ. இங்க ஏன்ட்ட சண்டைக்கு வராத, ஏன்ட்ட குடுமி இல்ல ஒண்ணு இல்ல, நான் மொட்டை மண்டை அவன்கிட்ட குடுமையை பிடிச்சி ஆட்டி ஒரு பெட்டி முறுக்கு வாங்கிட்டு போ. எனக்கு இருக்குங்க 1008 சுவாலி, நான் அங்க போய் அண்டா கலதான் அண்டா, எனக்கு அதான் சுவாலி மாரி அண்டா கலணும். அவ சும்மா தான் இருக்கா, சும்மா சும்மா நல்லா மினுக்கு சும்மா அலைஞ்சிக்கிட்டு அங்க வரைக்கும் இங்க வரைக்கும் நான் பிரியா ஏமாத்தி தானே என்ன ஏமாத்தலாம் பாக்கியா. அவகிட்ட நான் பணிய மாட்டேன். அவ வேணா அவ பாத்திரத்தை கழுதா இல்ல சும்மா படா சும்மா தூக்கி கொடுக்கா. அவளுக்கு போய் பாத்திரம் பாத்திரம். அவ என்ன வாய் பேசுதா, என்ன வாய், எனக்குன்னு யாரோ எனக்குன்னு யாரோ குதிரை கொண்டு வச்சுட்டு ஆட்டி ஆட்டி பேசாரு. அவ கழுவுவா பாத்திரத்தை, நான் போய் கழுவு எனக்குன்னு தலையில தான். ஏக்கா நீ சும்மா கடை 4 முறுக்கு காண்டி நம்ம ரெண்டு சும்மா விளையாட்டு பேச சமந்தா இருக்கா, சமந்தா அங்க போய் அப்படியே ஒப்பிச்சிருவா. உங்களை ஒரு ஆள் இப்படி பேசுற உங்களுக்கு தெரியுமான்னு வேற சும்மா சும்மா சொல்லாண்டா சண்டைன்னா அவ வேற குதிரை கொண்டே வேகமா ஆடிட்டு வந்துருவா சண்டைக்குன்னு. ஆனா சும்மா நம்ம பிற பேசிக்கிடுவோம், சமந்தாரி வச்சுக்கிட்டு பேசினா நல்லா இருக்காது. ஏன் காவேரி முதல்ல சமண்டா சமந்தாரி வந்திருக்கான்னு சமந்தாரி விட்டுக்கிட்டு எப்படி வாய் பேசிக்கிட்டு இருப்பா, அவ சொல்லிடுவாள். சமந்தாரி வாங்க, நல்லா இருக்கீங்களா? சின்னதாயோ கூட்டு போறீங்களா? சின்னதாய் தங்கமான பொண்ணு அமர்ந்த ஆளு ஒரு ஆள்டி நீனு பேசுற மாதிரி இருந்தாலும் அப்படி தங்கமான பிள்ளை. சரி சரி பார்த்து கூட்டு வாங்க, நல்ல நேரத்திலே கூட்டு வாங்க. சரி நான் போயிட்டு வரேன், நிறைய வேலை இருக்கு எனக்கு. ஏன் மாரத்தியக்கா இது என்ன கடை? Attukkutti கடைங்க. Attukkutti யாரோ பார்க்காவா Attukkutti கடன் பட்டிருக்கா. ஏதாவது சாமி பேர் வைப்பாவா, இல்ல பிள்ளைகள் பேர் வைப்பாவா, புருஷன் பேர் வைப்பாவா? இது என்ன ஆட்டுக்குட்டின்னு வச்சிருக்காவா? இது எது ஒரு பொம்பளை இந்த ஒரு பொம்பளை தானே அப்படி கடை வச்சிருக்கா. Attukkutti கடன் கடை பேர் வேற Attukkutti ஆட்டு.
ஏன் காவேரி, நீ உன் வாயை வச்சு சும்மா இரு. இது நம்ம ஊர் இல்ல, இது பொண்ணு கொடுத்த ஊர். இங்க வந்து செருப்பார வாரில வாங்கிட்டு போறாது. அப்புறம் நமக்கு தான் கேவலம். நம்ம எப்பவும் வந்து போய் இருக்க வேண்டிய ஊரு. நீ ஒரு நாளோட போறது கிடையாது. ஐயா கடையில என்ன பேரை வச்சுட்டு போற, ஆட்டுக்குட்டி நிக்கோ, கழுதை குட்டி நிக்கோ, இல்ல யானை குட்டி நிக்கோ, நமக்கு அது தேவையில்ல. வந்தமா முறுக்க கொடுத்தமா ஊட்ட பார்த்து போனமான்னு இருக்கணும். நம்ம ஊர்ல என்னமோ பேசி சமாளிச்சு வாயை கொண்டு அடிச்சுட்டு வந்துடும். இது வேற ஊரு. அதனால வாயை மூடிட்டு சும்மா இரு. கிருமமா வந்து கிருமமா போவோம். ஏன் காவேரி அக்கா சும்மா இருங்க. இப்ப கடைக்காரிக்கு பாம்பு காது எங்கனையும் இருந்து கேட்டுக்கிட்டு இருப்பா. நீங்க மட்டும் இப்படி சொன்னதை காதுல கேட்டுச்சு அவ தான் அவ தங்கு தங்குன்னு ஆடான்னு அடிக்கிறா. அவ வாயில வெறும் விளங்காத. அவட்ட வாய் கொடுத்தா தப்பிக்க முடியாது. அப்படியே ஒரு வாய் பேசுவா, உங்களை மிஞ்சி வாய் பேசுவா. நீங்க உங்களை உங்க வாய் வச்சுக்கணும். இங்க வந்து வாய் பேசுனா அவ அவ சொன்னா சொல்லிருப்பா. நம்ம சொல்ல காது குட்டி கேட்க முடியாது. Attukkutti வைக்க என்ன பேர் வைக்க, சும்மா இருங்க. நான் இப்ப அவளை கூப்பிட போறேன். ஏத்தா அவ என்ன பேர் வச்சுட்டு போறா, நமக்கு அது தேவையில்ல. கீழே குப்பையில ஏன் நம்ம தலையில போடுவானே. அவ Attukkutti வைக்க வேற என்ன பேர் வைக்க. சரி சரி அவளை கூப்பிடுங்க. வந்த வேலையை பார்த்துட்டு ஊரை பார்த்து போவோம். அடுத்த ஊர்ல இருந்து அடி வாங்கிட்டு போகுதுக்கா. ஏ சத்யாக்கா, ஏ சத்யாக்கா, என்னதான் செய்தாவளோ தெரியல. வீட்டுக்குள்ள இன்னும் இட்லியா வச்சு வெளியே வச்ச மாதிரி தெரியல. வடையும் போட்ட மாதிரி உள்ள மாவு அரைச்சிட்டு இருக்கல. ஏ சத்யாக்கா, ஏ சத்யாக்கா, இந்த சத்யாக்கா வந்து அண்ணனை எப்பவும் ஒரே கதை தான். என்னதான் பேசாவனே தெரியல. ஏ சத்யாக்கா வந்து சீனி பழம் முறுக்கு வாங்கிட்டு வாங்க. ஏ சத்யாக்கா, ஏன் மாலதி ஏன் வாசல் வந்து கத்து கத்துன்னு கத்தி கிடக்க? நான் நினைச்சேன் வளகாப்பூட்ல இருக்க ஏன் வீட்டு வாசல் வந்து கத்தி கிடக்கால, என்ன கதையா இருக்கும் அப்படிலாம் பதறி அடிச்சு வாடி வரேன். பார்த்தா அங்க பெட்டி சமந்து நிக்கிய, சீனி பழம் முறுக்கு நீ தான் குடுக்கியோ? சரி சரி, நல்ல முறுக்கா பார்த்து கொடுத்தாயே, உடஞ்ச முறுக்கா யாருக்கும் கொடுத்துறாத. அப்புறம் சண்டை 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 போட்டு போடாத. இந்த மாடத்தி இருக்கால மாடத்தி, அவதான் பெட்டி தூக்கிட்டு ஊரு பூரா ஆஞ்சா லாத்திக்கிட்டு ஆஞ்சா முறுக்கு கொடுக்க போற முறுக்கு கொடுக்க உடஞ்ச முறுக்கள் நமக்கு கிட்ட நல்ல முறுக்கா வீட்டு கழட்டி போயிட்டா போல. அப்படிம்பா வீடு தவறாம கொடுங்க. சின்னதா பிள்ளை நல்ல பிள்ளை, ஒரு ஆளை நீயும் சொல்ல மாட்டா. அப்புறம் வளகாப்புக்கு இங்க சண்டை போட வச்சாங்க கோபால அப்படின்னா ஒரு ஆளை நீயும் சொல்ல மாட்டான். ஒரே ஆள்கிட்டையும் பத்தி யார்ட்டையும் எதுவும் சொல்லவும் மாட்டான், நீனும் பேசிட மாட்டான். அப்படியே ஒரு பையன், தங்கமான பையன். சரி சரி எல்லாரும் மறக்காம கொடுத்துருப்பா. நல்ல முறுக்கா கொடு, உடஞ்ச முறுக்கு கொடுத்துறாத. ஏ சத்யாக்கா வாங்கிட்டாலா சீனி பழம் முறுக்கெல்லாம்? இந்த ஊர் ஊரா அந்த பெட்டி தூக்கி அலைஞ்சு எனக்கு மண்டெல்லாம் வலிக்கு. மண்டையில முடியல ஒண்ணு இல்லையா, மண்டை மொட்டை மண்டை ரொம்ப அழுத்துது, மண்டெல்லாம் வலிக்கு. நீ வந்தா நம்ம மருமகன் கொடுக்க வராம வீட்லயே இருந்துகிட்டே சரியான ஆளு நீ எல்லாம். நீங்க பூரா காரியமா ஒதுங்கிட்டே நான் வந்து மாட்டிக்கிட்டேன். சும்மா ஏன் தள்ள பெட்டி தூக்கி விட்டேன். எனக்கு மண்டெல்லாம் வலிக்கு. என் பிரியாணி தானே என் பிரியாணி என்ன பட்ட அடியான்னு அடிப்பான் என்ன செய்ய. என்ன மாடத்தேக்கவும் மருமகன் தலை சமக்க அடுத்த ஆளுக்கு சமக்க அடுத்த ஆளுக்கு சமந்த மாதிரி ரொம்ப சடைக்க. மருமகன் தலை சமக்க சரி பொண்ணை தான் கொடுக்கல, பெட்டியாவது சம நல்ல சம சம இன்னும் கொஞ்சம் ஊடுதலா இருக்கு, கொடுத்துட்டு வீட்டுக்கு போ.